அப்படி தெரிந்து மாமனுக்கு புண்ணு இல்லை.
ஆ. சரி.
அப்படின்னு சொன்னி காலை மாலை உச்சி ஜாமா அந்த அத்தராத்தி ஆறு வேலை செஞ்சாரு.
ஆ. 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 ஆறு வேலையா? ஒரு நாளைக்கா? உடம்பு எதுக்காகும்? ஆறு வேலை செஞ்சா?
நீ ஏதோ ஏத்தி மூச்ச பீச்சுல.
நீங்க தானே ஆறு வேலை செஞ்சாங்கண்ணே.
அது பூஜை செஞ்ச.
ஓ, பூஜை செஞ்சாங்க. சரி.
அப்ப தந்து மாமனுக்கு புண்ணு இல்லை என்ன சொன்னி இதுக்கு மேல ஊருக்குள்ள போனா புண்ணு போய் வாரா, மக்கள் போய் வாரா, நாட்டு மக்கள் ஈச்சலா பீச்சலா, எதுவே சாப்பிடா எதுவே சாப்பிடா எதுவே சாப்பிட
ஆ. சரி. ஆ. ஆ. ஆமா. வாரா. ஆமா. சாப்பிட்றாங்களா?
சாப்பிட
சாப்பிடவா?
ஐயோ சாப்பிட
ஆ. அதான் சாப்பிடவா?
ஐயோ உன்னை துரத்தவே முடியல போ.
இல்லை இல்லைன்னு சாப்பிட போறாங்களா? ஆ. சாக போறாங்களா? சாப்பிட்றா சாப்பிட்றான்னா எனக்கு என்ன தெரியும்? சரி, சாக போறா.
சாப்பிட சொன்னி நக்கா ஊம்புல
ஆ. உக்கா ஊம்பலையா?
அது ஊம்புதுக்கு
ஐயோ மாமா, ரூம்பு
ஊம்பு ஊம்பு.
ரூம்பு ஏன் நான் வந்ததுக்கா?
என்ன ஊம்புதுக்கு
ஆ. ஊ இல்ல, ரூ ரூ ரூம்பு
ஊம்பு
ரூம்பு தெரியாத இருக்க. ஆ, ரூம்பு.
ஊம்பு.
சரி, ஏதோ ஒரு கண்டாவி இருக்குது.
அது ரெண்டு பேரும் உருக்கு இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஏற்றி ஏற்றி உட்காந்துக்கிட்டு ஓ அவுதா.
ஆ. ஆ. ஏன் உன் மாமன் செய்ய வேண்டியதானே?
அது ஓன அவுதா.
ரெண்டு பேரும் அழுகுறாங்க.
அந்த முறை பாத்துக்கோ.
ஆ.
ஏழு ஒரு எதுக்கு ஒரு அப்படி போய் நக்க ரொம்ப திறந்து வைக்கிறேன்.
ஆ. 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 ஆ.
நான் புண்ணிய பாய் வாரா, மக்க நாள் வாரா வாரா, நாட்டு மக்களா ஈச்சலா பேச்சலா ரெண்டு பேரும் சாப்பிட்றேன்னு சொன்னான்.
ஆ. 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 சாக போறேன்னு சொன்னான். ஆ.
நோக்கு புண்ணு என்னன்னா நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஆ. ஆ. நீ எதுக்கு உங்க அக்காவுக்கு புள்ள கொடுப்பியா?
என்னடா முனையே மாத்தி விட்டு போயிடுவேன்.
ஆ. நீ தான் நான் எதுக்கு இருக்கிறேன்னு கேட்குற?
என்ன நான் அம்பாளுக்கு அவிச்சு செய்யானே.
ஓ, அபிஷேகம் செய்ய. சரி.
அப்ப சொன்னேன் அம்பாத்து போய் பழம் வாங்கி கொடுப்பேன்.
ஆ. ஆ. சரி.
அப்ப சொல்லி நக்க பாருங்க அந்த தொத்தி கொத்தி கொண்ட ஈரங்காத்துல உட்கார வச்சு நாட்டு உட்கார வச்சு 1000 ஐயங்கால் ஒண்ணு ஒரு செஞ்ச முன்னே
ஆ. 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 1000 பேரா? உங்க அக்காவையா? ஆ.
யார் உண்டா
அப்படி விவரமா சொல்லி தொலை. 1000 பேர் செஞ்சாங்கல்ல அப்படின்னா
யார் உண்டா உண்டா
1000 பேர் யாக கொண்டாலும் வளர்த்தீங்க. ஆ.
அப்படி பாருங்க.
ஆ.
அவ தெரிந்து எலுமிச்சாணி வந்து நக்க
ஆ. சரி. எருமச்சாமியா? ஆகாயத்துல இருந்து எப்படியா எருமச்சாணி வரும்?
அது எலுமிச்சாணி.
எருமச்சாணியா?
ஐயோ, அது எலுமிச்சாணி.
எலுமிச்சங்கானி.
அதே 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 இப்ப சொன்னீங்க அதே அதே அப்படி உதிர்ந்து நக்க பூஞ்சான்னு ஊந்துச்சு.
ஆ ஆ ஆ. ஆ. பூஞ்சான் இல்லையா? ஆ.
யார் பூஞ்சா?
யாக குண்டலாம்.
யார் பூஞ்சா?
ஆ.
அப்படி இருக்குமே.
அப்படியா இருக்கும்? என்ன கண்டாவிய? சரி விடு.
அப்படி பாருங்க.
ஆ.
இது ஊந்துமனே தெய்வ நேற்று இயக்கமனே நேற்று ரெண்டா பிறந்து மாமாத்த பாதி கூத்தேன் நக்காத்த பாதி கூத்தேன் சின்னூச்சி 10வது மாசம் பொம்பளை புண்ண போச்சுக்கு இது வந்துச்சு.
ஆ. ஆ. சரி. ஆ. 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 பொம்பளை பொம்பளை
புண்ண புண்ண.
கண்ணை கட்டுறா சாமி.
யானா அந்த புண்ண
பொம்பளை புள்ள. சரி விடு, பொம்மை பிறந்துருச்சு.
பொம்பளை பொண்ணு பார்த்து பாருங்க, இது பாரு ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு இதே வந்து இருக்குது அப்படி சொல்லி எனக்கு நான் தான் கழிக்குது அப்படி பயந்துருக்குது.
ஆ ஆ ஆ ஆமா. உனக்கா? ஆமா ஆமா, நீ தான் கடிக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுக்கு ஓட்ட ஓட்டமா ஓடி பிங்கால எப்படி இருக்கா அப்படி சொல்லி அது மாதிரி சூசியால் தோத்து வந்து நக்க புண்ணியத்தை விட்டேன்.
அப்பவே வா, பிறந்த உடனே வா. ஜோசிக்காரர் தான் போனாரா? எதுக்கு ஜோசிக்காரர் எது கொண்டு வந்து விட்ட?
யார் அது மாதிரி யார் விட்டு கொண்டு வந்துச்சு. இது என்ன வந்து பார்க்கணும்.
ஆமா ஆமா.
பொம்பளை புண்ணியம் போச்சு.
ஆ
நம்ம அருவாமனைக்கு
அருவாமனை, அப்புறம்
அருவாமனைக்கு
அருவாமனை இல்லை மாமா, அரண்மனைக்கு.
நன்னகான போந்துச்சு அப்படி சொன்னேன்.
ஆ ஆ ஓ ஆமா.
பிங்கால எப்படி இருக்கா பார்க்கணும்னு அப்படி சொல்லி பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அக்கறை காலத்துல இந்த குழந்தை வந்ததால ரொம்ப நல்லதால ஆத்து மேல ஆதியார், மாத்து மேல மாதியார், கோழி மேல ஓடியார், குஞ்சு மேல குஞ்சியார்.
ஆ ஆ அம்மா கெட்ட கோவம் வந்துடும்.
ஏன்னா
ஆட்டு மேல ஆறு ஏறாம ஆள் ரவுண்டுக்கார பையலா ஏறுவேன். மாட்டு மேல மாலை மத்தலக்காரரா ஏறுவாரு.
நக்கா புண்ண வாக்கால் புண்ணு,
யோகம். சரி சரி.
வாக்கால் புண்ணு பேந்தனால நல்லனால ஆனா சின்ன கொதை வந்து என்ன ஒரே குழந்தை வந்தனால மாலை சுத்தி வேண்டிச்சு.
ஆ ஆ ஆ
மாமனுக்கு அவ சொல்லி விட்டேன்.
சரி.
கொதிச்சுட்டு வந்தனால உங்க கோத்தத்துக்கு அவ சொல்லி விட்டேன்.
ஆ ஆ ஆ யாருக்கு?
அப்படின்னா இது யாருக்காகும் அப்படி சொன்னா அவ சொன்னா பாருங்கோ, இந்த குழந்தை 14 வயது பருவங்க அறுபது எவ்வளவு தேவைக்கு மேல வந்து நக்க புண்ணி சேலை தூக்குவானமுதா என்ன சேலை தூக்குவானா?
ஆ ஆ ஆ ஆ ஆ உங்க அக்கா ஆ பாவாடை தூக்க யார் வருவா? சேலையை தூக்கிட்டு போனா அவன் என்ன பண்ணுவேன்?
அந்த சேலையை தூக்கி விடுவானமுதா?
யுத்த தொண்டி சேராயவா?
ஐயோ ஐயோ, சேலையை தூக்குவானா?
சிராய் விடுறது இல்ல மாமா, சிறை எடுப்பான்,
சேலையை தூக்கி போவானா?
சிறை எடுத்துடுவான்.
இது ஒண்ணுதே போவானா?
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
மாத்த சதி இருப்பதா அப்படி சொல்லி இது பாருங்க, இது பேர் வைக்கிற போது எந்த பேர் வச்சேன்?
என்ன பேர்?
ஆதி ஒத்த வேண்டிச்சு, ஆயிரத்தை எடுத்து மாசுத்தி வேண்டிச்சு, மாயத்தை எடுத்து சண்டை ஒண்ணு கூதி பேருந்து வச்சு ஆறு மலையை வேலை வச்சுட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன எல்லா அக்கா மகளுக்கு ரெண்டு தான், உங்க அக்கா மகளுக்கு ஆறா?
நன்னாரு ஆறு மலை அந்த சொன்னே ஆறு மலை
என்னமா? ஐயோ அது இல்ல, ஆரியமாலா.
ஆறு மலை
அப்புறம் என்ன? ஆரியமாலா.
ஆறு மலை பேர் வச்சு பாருங்க, மாத்தா செதுக்கு போறா அம்மனு இருச்சோ போயிடா.
சரி. ஆ கூடாது. ஆமா.
பாருங்க, ஊருக்கு கண்டு போறா.
ஆ ஆ சரி.
நந்தவன் அமைச்சு 8 சுத்து ஓட்டை, எது மேல மந்தவா 10 சுத்து ஓட்டை, பாம்பேல மந்த
ஆ சரி. ஓட்டை இல்லை மாமா, கோட்டை.
அந்த ஓட்டை சுண்ணி
கிரகத்தை பாரு.
தேவையா? 6 சுத்து கோட்டை, 8 சுத்து கோட்டை.
பாருங்க, கோட்டை பாருங்க, ஆயிரத்தி ஐயங்கால உள்ளூர் நக்க உன்னி பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எட்டு போய் அந்த ஓட்டையில வந்து உழுக்க விட்டுட்டு
அப்ப வேவா
உழுக்க உழுக்க விட்டுட்டான் பாருங்க.
உள்ளுக்க விட்டுட்டீங்க. சரி சரி. ஆ ஆ ஆ
மாதம் மாதம் திங்கக்கிழமை அக்கா உனக்கு ஓட்டை பார்க்கிற வழக்கு முந்தே அப்படி பாருங்க.
கோட்டையை பார்க்கறது வழக்கம். ஆ ஆமா ஆமா வந்தாச்சு.
நீ வந்துட்டு நான் வந்துட்டு ஆயிரத்தி ஐயங்கால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரா போனோம்னா அக்கா புண்ணு ஓட்டை திறக்கா.
ஆ ஐயோ, எல்லாரும் போனா திறக்காது,
அக்கா புண்ணு ஓட்டை திறக்கா.
கோட்டையே திறக்காது.
நான் நேர போய் மாமனை சந்தி சிரிச்சு அவளை இழுத்துட்டு போய்
ஆ சந்து சிரிச்சு வீதி பூரா சிரிச்சு சந்திச்சு இருக்கணும்.
நீ கூட்டிட்டு போனா 6 முறை ஓட்டையை திறப்பா.
ஆ ஆ அவங்க அப்பா வந்தாலும் திறக்குமா? கிரகத்தை பாரு. மாமன் போனா திறக்காதா? என்ன உள்ள அப்பன் பேச்ச கேட்கும் போல இருக்குது.
அப்ப மூச்சு கேக்குது போச்சு
அப்ப பேச்சு.
பாருங்க.
மாமா கூப்பிடுவோம்.
போய் போலாமா? மாமா ஓட்டி போலாமா?
போலாமே போலாமே.
பதுப்பதை அதோ தரையோதுவா தரையோதுவாரங்க
அதோ தெரிகிறதவா தெரிகிறவா எமது அரியப்போ ராஜன் கோட்டை, ராஜன் கோட்டை. அப்பா மட்டும் சுப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்க 1000 பேர் ஐயங்கார்கள் ஐயங்கார்கள். புத்தூரை விட்டமேதான் விட்டமேதான் நாம புதுச்சேரி தான் நடப்போம் தான் நடப்போம். நல்ல பேர் ஐயா நாங்கள் ஓடி வாரோம் ஐயங்கார்கள். நல்ல பேர் ஐயா நாங்கள் ஓடி போம் ஐயா. மாமா வராரு.
மாமா
ஏய் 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 மாமா இங்க வராரியா? ஏய் கிரட்டு பதஸ்தா இங்க வந்து தொலை. கிரட்டு பயல ஏன் எங்க உசுரை வாங்குற?
மாமா வாங்கள் மாமா, வாங்கள் மாமா. மாமா சதமா சதமா மாமா.
மாப்பிள்ளை
சேரமா இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிற நிலைமை.
பெரிய அம்மையா.
சரணம் சரணம் மாமா சொல்லு.
மாமா மாமா வாது மாமா. ஆக்கிறா
ஏய் ஆக்கியாம வந்ததுனாலதான் இப்படி இருக்குது.
ஆமா,
அடிக்கிறா அடிக்கிறா என்ன கன்றாவிய சொல்லி தொலை.
ஆக்கிறா ஆக்கிறா.
சரி எல்லாம் போங்க.
அடிக்கிறா. சரணம் சரணம்.
சகுன சகுன மாமா.
சரணம். நீயே சகனத்தலை மாதிரி தான் வந்து நிக்கிற. சரணம் சரணம் மாமா சொல்லு. செத்தானா? சரித்தேன்.
சதன ததன மாமா, சதன மாமா.
சரணங்கள் செய்ததினால் செய்ததினால் நீங்கள் சந்தோஷமா வாழ்ந்திருப்பாய் மாப்பிள்ளையும். ஒரு சனம் செய்ததினால் செய்ததினால் நீங்கள் கொட்டவனை வாழ்ந்திருப்பீர் மாப்பிள்ளையும். நீதான் பலசனம் செய்ததினால் மாப்பிள்ளை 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 நீதான் பலசனம் செய்ததினால் செய்ததினால் நீங்கள் பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய். மாப்பிள்ளை என்றுமே பல்லாண்டு காலமாக வளமோடு வாழ்ந்திருப்பாய் மாப்பிள்ளை.
மாமா பந்தல வந்துரு மாமா.
மாப்பிள்ளை
பந்தல்ல வேணா குச்சி குத்திர பந்தல்ல சொன்னேன்னு என்ன ஆகும்?
மாமா காலை தூக்கி வாக்கிறா.
ஏய் ஆளை தூக்கி
வந்தனம் என்று சொல்ல வேண்டும்
மரியாதையா பேசு.
மாமா நமக்கு செத்தே செத்தானே
மாப்பிள்ளை.
அவர் சிறந்து தான் வந்திருக்காரு, நீ என்ன போய் சிறைக்கிற?
நமஸ்கரித்ததை சரித்தார் என்று சொல்ல வேண்டும் மாப்பிள்ளை.
மாமா நமக்கு செதுக்குது
மாப்பிள்ளை
ஏய் நான் காசு வாங்குறியா கடை வச்சிருக்கிறியா?
நமஸ்கரிக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் மாப்பிள்ளை.
செத்த மாமா
ஏய் செத்தா போன வரும், இல்லைன்னா அலௌன்ஸ் பண்ணுவாங்க.
செத்த
சரித்தேன்.
சரித்தார் என்று சொல்ல வேண்டும்.
இருங்கோ.
சரி,
நீங்க நக்காதி
நக்க யாரா? எனக்கு யாரு?
நக்காதி மாமே என்ன மணின்னு மாமா
நான் உனக்கு மாமா. ஆமா, அக்கா அண்ணன் துளசி திருமணம் செய்தினால் நான் உனக்கு மாமா.
நக்கா தொத்தி துதுமன திந்தி நீ மாமா
செஞ்சி அம்மா
ஆமா.
மூணு பதி பார்த்தா மச்சுன்னி
முறைப்படி பார்த்தா மைத்துனர்.
ஏய்
மைத்துண்ணே என்ன மைத்துண்ணே
மைத்துனர் என்ன?
உங்க அக்காவை கட்டினதுனால
நக்கா கத்திக்குது மாதிரி கத்திக்குது பாருங்க.
ஆமா சரி,
ஏன் நோக்க புண்ணு என்ன கல்யாணம் பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது?
எனக்கு பல வருடங்கள் ஆகின்றது.
அப்படி ஏன் நோக்கு புண்ணு என்ன?
ஏய்
பல வருடங்கள் ஆகியும் குழந்தையே இல்லை.
ஏன் என்ன
எத்தனையோ தான தர்மங்கள் செய்தோம், அப்படி குழந்தை இல்லை.
எத்தனை தான தர்மம் செஞ்சா நோக்கு குழந்தை புதக்குமா?
பிறகு
ஏன் புதக்குதே நோக்கு தெரியுமா?
ஏன் பிறக்கல? என்ன
நேக்கு தான் தெரியும். நோக்கு நக்காவுக்கு தோசை இருக்குது, தோசை.
தோசையா? தோசம்.
அந்த புண்ண தோசை, புண்ண தோசை.
ஆமா, பிள்ளை தோசம்.
கொடுக்கறத கொடுத்தா தான் வார்த்தை சரியா வரும்.
என்ன தோசை வருமா?
நோக்கு புண்ணிய தோசை இருக்குது, புண்ணிய தோசை, புண்ணிய தோசை.
பிள்ளை
பேசுறீ ஒழுங்கா.
தோசை இருக்குன்னு சொல்லி
பாருங்க, ஏதாவது முறையிலே போவாத கோயில் இல்லை.
ஏறாத மலை இல்ல, போகாத கோயில் இல்ல, எனக்கு பிள்ளை இல்ல இல்லைன்னு சொல்லி ஏய்
அப்படி போய் நோக்கு புண்ணு என்ன என்ன சொல்லி எத்த பள்ளி மலை ஏறினேன், புள்ளத்தாச்சி மலை ஏறினேன்.
பழனியமாவையா? ஏய், பழனி மலையில 4 போடு போடுங்க மாமா.
அது தானே சின்னி
பழனி மலையில ஏறணும், எனக்கு குழந்தை இல்லை.
நோக்கு புண்ணு இல்லை. அப்படி பாருங்க, இங்க என்ன சொல்லி நேரா கும்பலுக்குள்ள போய் போட்டேன்.
சரி,
ஏய், உன்னை உதச்சிருப்பாங்க கும்பல போட்டா.
அது அன்னதான சுங்கிதானா?
ஏய், சொன்னதானா
அன்னதானம் சொர்ணதானம் செல்லக்கூடிய தான தர்மங்கள் செய்து வந்தோம்.
அப்படி செஞ்சு நோக்கு புண்ணு என்ன என்ன சொல்லி நாங்க 1000 ஐயங்காத ஒண்ணு நக்க வச்சுன்னு போய் ஸ்ரீரங்கத்தை உட்கார வச்சு 1000 ஐயங்காத ஒண்ணு மூணு செஞ்ச யார் புண்டல விட்டா,
குழந்தை இல்லை இல்லைன்னு சொல்லி 1008 ஐயன்மார்கள் ஒன்று கூடி சீரகாத்துல உட்கார வச்சு என்ன செஞ்சீங்க?
1000 பேரா?
1008 ஐயர்மார்களும் ஒன்று கூடி
யார் புண்டல விட்டா,
ஒரு ஆளை கொண்டு போய் என்ன செஞ்சிருக்காங்கன்னு 1000 பேரா? என்னன்னு கேளுங்க.
1000 பேர் ஒன்று கூடி
யார் புண்டல விட்டா,
ஏய்
யார் புண்டலா
யாக குண்டலா, யாக குண்டலமா?
புண்டலா அப்படி ஊத்து மாமனுக்கு புண்ணு நின்று எலுமிச்சாணி வந்து நக்க பூஞ்சாண்டி ஊந்துச்சுன்னு
யாக குண்டல வளர்த்தான். அப்படி வளர்த்து
எருமசாணி உருண்டு வந்து விழுந்துச்சான்.
எலுமிச்சாணி
எலுமிச்சை பழம், ஆமா, உருண்ட உடனே தெய்வகனியாக இருக்கும்.
அப்படி ஊந்தவனே தெய்வச்சானியத்தை இருக்கவனே எழுத்து ரெண்டா பழுந்து நான் ஓக்கிட்ட மாமா,
இரண்டாக அறுத்து ஏய்
உங்ககிட்ட
ஓக்கிட்ட மாமா பாதி கூத்தேன், நக்காத்த பாதி கூத்தேன்,
என்கிட்ட, ஆமா, அக்கா அண்ணன் துளசிகிட்ட பாதி கொடுத்தோம்.
நீ பாதி சாந்த கூச்ச.
யாரு?
சாண குடிச்சாரா? ஏ அங்க போடப்பா, சொல்றது அங்க.
மாமா எலுமிச்சம் பார்த்து புந்தி சாந்து குதிப்பே, அந்த சாந்து தான் மாமா சுத்தி சாந்து வர
சாரு. எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சா என்ன வரும்?
சாரு சாரு
சாறு வரும். ஆமா, சாறு சாப்பிட்ட உடனே
நக்கவா சாந்து கூச்ச பாதுகா 10வது மாசம் பொதிக்கிறீன்னு
10வது மாதத்தில் அழகான பெண் குழந்தை பிறந்தது.
பொங்கல் வந்துச்சு. பொங்கல் அப்படி குழந்தை பிறந்தா அந்த குழந்தை ஆளுக்கு பிறந்தது.
குழந்தை பிறந்தா
அந்த குழந்தை
இவருக்கு பிறந்தது.
எனக்கும் அண்ணன் துளசிக்கு பிறந்த குழந்தை,
காத்து புண்ணாடுவே, அது எனக்கு பிறந்ததானே,
ஏய், உனக்கு பிறந்துச்சுன்னா நீ இவரை மாமான்னு கூப்பிடாத, சகலன்னு கூப்பிடு. அப்புறம் உனக்கு எப்படியா பிறக்கேன்?
உனக்கு தெரியல,
அது தெரியாம தேங்க இருக்கிறேன்.
அது எனக்கு பிறந்ததானே மாமா, என் காக்கி பிறந்ததானே,
உனக்காக பிறந்த குழந்தை,
நீ கட்டிக்கணும்.
நீ திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக பிறந்த குழந்தை.
நான் கல்யாணம் பண்ணி தானே பிறந்துச்சு.
ஆமா, பிறந்த குழந்தை ஆரியமாலா.
அப்படி சொன்ன ஆறு முறை அப்படி எனக்கு பிறந்து சொன்னேன்.
ஆமா,
அது மாதிரி சூச்சியான்னு சொன்னேன்.
அரமனை
நோக்கும் பொதுக்கிறேன், உங்க அக்கறை வேத்துக்கு பொதுக்கிறேன். இது கந்தவனுக்கு போந்துச்சு சொல்லிவிட்டேன்.
ஏய், உனக்கும் மறுக்கல,
எனக்கு பொதுக்கிறேன், இது கந்தவனுக்கு போந்துச்சுன்னு சொல்லிவிட்டேன்.
சரி, கந்தவனுக்கா?
அப்பதான் எவன் வந்து தூக்கி போவானே தெரியாது.
ஏனென்றால் ஆரியமலை பிறந்தவுடனே நம்முடைய நாட்டில ஒரு கழுகு மரம் பிறந்தது. எவனாவது ஒருவன் இந்த ஆரியமலை 16 வயது பருவமாகி ஆகியவுடனே அவரோ தேவகுமாரன் செடுத்து செல்வனாம்.
அப்படி உதப்படாது அப்படின்னா கதவு மரம் வந்துச்சு.
அம்மா, கழுகு மரம் பிறந்தது.
இவனா சரி எடுத்தானா அவன் ஒன்றே கதவு மரத்தில் ஏற்றி காத்தி வச்சு உதி உதின்னு உதிச்சு கொல்லி மரக்கரை ஊற்றி கொத்தி இழுத்து பச்சை மரக்கரை ஊற்றி பத்தி இருக்கணும்.
சிறை எடுத்தால் கழுகு மரத்தில் ஏற்றி.
அப்படி சூசியா சின்னானே.
ஆமா, அதனால
அதனால ஐயங்கால வார வாரம் வெள்ளிக்கிழமை
1008 ஐயர்மார்கள்
ஆதிமூல ஓட்டிய பார்க்கணும். முந்தே
வெள்ளிக்கிழமையானால் ஆரியமலை கோட்டை சென்று பார்த்தது வழக்கம்.
ஆதிமூல ஓட்டிய பார்க்க அப்படி போகணும்னா கொலை பண்பாடுன்னு ஆடுவதும் பாடுவதும் கோமணம் கட்டுவதும் கொலை பண்பா.
போகணும்னா நம்முடைய குலப்பண்பாடு.
ஏய், சோபனம் கொட்டுவது கோமணம்.
அந்த கோமணம் சுத்தி
ஆடுவது பாடுவது சோபனம் கொட்டுவது நம்முடைய குலப்பண்பாடு.
கொலை பண்பாடு.
ஆமா,
புது கோதுங்கோ, புது கோதுங்கோ
அப்படி சொல்ல அதான் செத்து போயிடுவாரு.
போ.
இப்ப என்ன செய்யணும்?
வாயந்த வாயந்த கோமணம் கட்டணும்,
கோமணம் கட்டணுமா? சோபனம் கொட்டணும், பேசா கொட்டணும்.
கட்டணும், பேச கொட்டணும்.
இங்க கொட்டுங்க.
எனக்கு தெரியாது. அதனால நீ சுண்ணி குரு, நான் சரியா தொட்டிட்டு வந்தேன். சரியா கோமணம் கட்டணும்னா சரியா வளைஞ்சு நெளிஞ்சு கொட்டணும்.
நீ கொட்டுங்க.
நீ சுண்ணி குரு,
நான் உங்க கூட கொடுத்துட்டு நான் சும்மா லைட்டா நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்.
சுண்ணி குரு.
சோபனமே சோபனமே சிவ சோபன தமிழ் பாடும்.
கோமணமே கோமணமே சோதரனா
பிய்ய திருடு வாந்தி எடுக்கிறாரு.
தலைய தட்டு
என்ன மாமா? ஐயா அங்க துப்பாத வாந்தி வருதா? இங்கிட்டு போ. வேற அந்த அம்மா வாந்தி வருது. பச்சை பிள்ளை பிய்ய.
வாங்குவாரு.
அது இல்லைன்னா ஏன் கட்டிக்கிட்டு இருக்க?
சோபனம் எனக்கு பிடிக்கல.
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 நான் கொட்டுற மாதிரி பேச கொட்டுங்க மாமா.
சரி, சளியை தொத்து.
சோபனமே சோபனமே சோறுதின்னா பிரிவர்.
முருகன் மைசூர் கேட்டா கட்ட முடியாது.
பேச விட்டுங்க.
மானா நல்லா குந்தி வேணும்.
இவ்வளவு பெரிய குஞ்சி வச்சிருக்கிற நீங்க.
தம்பை ஊதுவசி உளுத்தூம்பை உளுத்தூம்பை.
துலோத்தம்மை.
கொளத்தாமை கொளத்தாமை.
கொளத்தாம ஆத்தாமன் கொளத்தாம இல்ல, துலோத்தம்மை.
எந்த கொளத்தாமை?
என்னது?
புலோத்மை.
வந்திருக்கிறாள் கோகிலா.
குந்தி நல்லா இருக்குமா?
குண்டி இல்ல அந்த பிள்ளைக்கு.
குந்தி குந்தி சூப்பர் இருக்கு.
ஆஹா, சூப்பரா இருக்கும்.
சரி, உளுத்துண்டு வா.
என்னதா?
உளுத்துண்டு வா.
ஓ, அழைத்து வர வேண்டும். இதோ அழைத்து வருகிறேன். யார் எங்கே நாட்டிய பெண்?